Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான தல வரலாறு தான் பார்க்க இருக்கோம். அதாவது டிவோஷ்னல் வீடியோ தாங்க இது. முருகப்பெருமானோட முதல் படை வீடு பற்றின ஒரு சில விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிகை நகர், மீனாட்சி பட்டினம், தூங்கா நகர் என்றெல்லாம் புகழ்பெற்ற மதுரை மாநகரிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பதுதான் முருகனின் முதல் படை வீடான Thiruparankundram. திருச்செந்தூரில் போர் புரிந்து தேவகுலத்தை காத்து களைப்பாக வந்த முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது மகள் தெய்வானையை மணம் முடித்து கொடுத்த இடம்தான் Thiruparankundram. அதனாலேயே திருப்பரங்குன்றத்தில் முருகர் திருமண கோலத்தில் காட்சியளிப்பார். வேலுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய சிறப்பு பெற்ற திருக்கோயில் இந்த Thiruparankundram. கோவில் அமைந்திருக்கும் குன்று சிவலிங்க வடிவத்தில் காட்சியளிப்பதால் பரம்பொருளான சிவபெருமானே குன்றாய் இருப்பதாகவும் அதனால் இக்கோவிலுக்கு Thiruparankundram என்ற பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் என பல புலவர்களால் பாடல் பெற்ற மிக பிரசித்தி பெற்ற திருத்தலம்தான் Thiruparankundram. இவை மட்டும் அல்லாமல் இக்கோயிலுக்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. இந்த கோவிலுக்கு எதிராக ஆதி சொக்கநாதர் திருக்கோவில் அமைந்திருப்பதாகவும் அக்கோவிலில் ஆதி சொக்கநாதரும் மீனாட்சி தாயாரும் காட்சியளித்து மக்களுக்கு அருள்பாலிப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் முதலில் ஆதி சொக்கநாதரையும் மீனாட்சியையும் வழிபட்டுவிட்டு பிறகு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் பல புண்ணியங்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இவை மட்டும் அல்லாமல் நாம் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைய வேண்டிய ஆற்றலையும் அருளையும் தரக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற திருத்தலமாக இந்த Thiruparankundram அமைந்திருக்கின்றது. அதனால் மக்களே, உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் இந்த முருகப்பெருமானிடம் வேண்டுதல்களை வைத்துவிட்டு இங்கு வந்து போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் பல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களால் கண் குளிர பார்த்து கண்டு களிக்க முடியும் அப்படிங்கிறது தான் மறைக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு நான் திருத்தமாக அழுத்தமாக சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம்தான் Thiruparankundram. இப்படிப்பட்ட திருத்தலத்துக்கு முன்னாடி நான் நின்றுட்டுருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும்போது என்னால் நம்பவே முடியல. இது எல்லாம் முருகரோட அருள் இல்லாமல் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது தான் 100க்கு 100 உண்மைங்க.
ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டிவோஷ்னல் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க.